நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். alagar kovil 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகும். சித்திரை திருவிழா அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்திற்கு வருவது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம்தான். திருமால் திருஞ்சோலை, அழகர் மலை, சோலைமலை என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அழகர் இங்கே மூலவராக அருள்பாலிக்கிறார். பரமசாமி அங்கே உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அருள்பாலிக்கிறார் கள்ளழகர். இந்த அழகரையும் மலையையும் காவல் காத்து நிற்பவர் 18ஆம் படி கருப்பண்ணசாமி. அழகர் கோவிலில் ராஜகோபுர கதவு வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டு இருக்கும். வருடத்தில் ஒரு நாள் மட்டும் அந்த கதவு திறக்கப்படும். இன்றைக்கு இந்த வீடியோவில் அழகர் கோவில் திறக்காத கதவு, அதற்கு பின்னால் இருக்கும் கதைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிகப்பெரிய அறிவால் உள்ளது அழகர் மலைக்கு 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி காவல் தெய்வமா மாறின கதை தான் பற்றி பார்க்க போகிறோம். அழகர் பெயர்கள மட்டும் கிடையாது, தோற்றத்திலும் கொள்ளை அழகு. உலகில் இவர் அழகிற்கு நிகரான உற்சவமூர்த்தி எவரும் இல்லை என்பது அனைவரின் கருத்தாக உள்ளது. அதனாலதான் அதை கவர்ந்து போக நினைத்தான் மலையாள தேசத்தை சேர்ந்த மன்னன் ஒருவன். வளமிக்க மலையாள தேசத்தை ஆட்சி செய்து வந்த அரசன் ஒருவன் ஒருமுறை பாண்டிய நாட்டில் உள்ள திருமால் திருஞ்சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவில் வந்தான். பள்ளி கொண்ட அழகே உருவான கள்ளழகரை தரிசித்தான். அழகரின் அழகை கண்ட அந்த அரசன் அதை உருவேற்றி சக்தியேற்றி தம் தேசமான கேரளாவிற்கு கொண்டு செல்ல திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களை நன்கு தேர்ச்சி பெற்ற 18 மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அழகரை கேரளம் தூக்கி வரும்படி கட்டளையிட்டான். 18 மந்திரவாதிகளும் மன்னனின் கட்டளை நிறைவேற்ற அழகர் மலைக்கு வருவதற்கு தயாராகி இருந்தார்கள். 18 மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பசுவாமியும் வெள்ளை குதிரை மேல் ஏறி அவர்களுக்கு முன் சென்றது. காவல் தெய்வத்தின் பின்னாடியே இவர்கள் அனைவரும் அழகர் மலை நோக்கி புறப்பட்டார்கள். அனைவரும் அழகர் மலையை அடைந்தார்கள். அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் அழகர் அழகில் மயங்கி தன்னை மறந்து அப்படியே நின்றது. அழகரின் அழகிய தங்க ஆபரணங்களை கண்ட 18 மந்திரவாதிகளும் தங்களுடன் வந்த காவல் தெய்வத்தை மறந்து ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்ல நினைத்து கருவறைக்கு சென்றார்கள். 18 மந்திரவாதிகளும் அழகரை கவர்ந்து செல்வதற்கு முன்னாடி அழகரின் சக்தியை வேறு இடத்திற்கு மாற்ற முயற்சி செய்தார்கள். ஆலயத்திற்குள் இருந்து மந்திரங்கள் ஜெபிக்க மந்திர மையை பயன்படுத்தினார்கள். அந்த மையை கண் இமைகளில் பூசிக்கொண்டால் அவரவர் உருவம் மறைந்துவிடும். அப்படி தந்திரமாக மறைந்து கொண்டு அழகரின் சக்தியை களவாட முயற்சி செய்தார்கள். கழவர்களின் திட்டத்தை முறியடிக்க திருவுள்ளம் கொண்ட பெருமாள் கோவில் பட்டர் ஒருவர் கனவில் தோன்றி மந்திரவாதிகள் குறித்து எச்சரித்து மறைந்தார்.
பட்டர் உடனே நாட்டார்களுடன் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டினார். மறுநாள் காலை நிவேதனத்துக்கு வழக்கமாக செய்யும் பொங்கலில் அளவுக்கு அதிகமாக மிளகு சேர்த்து ஆலயம் முழுவதும் உருட்டி வைத்தார். பொங்கலின் வாசனையால் ஈர்க்கப்பட்ட மந்திரவாதிகள் அதை எடுத்து சாப்பிட்டார்கள். அடுத்த நிமிடமே அதிகமாக சேர்க்கப்பட்ட மிளகால் உண்டான காரம் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டார்கள். கண்ணீரில் கண் இமைகளில் கண்ணில் இட்டு இருந்த மை அழிந்தது. மை அழிந்ததும் அவர்களை மாய சக்தி மறைந்து அவர்களில் உருவமும் வெளிப்பட்டது. உடனே அங்கிருந்த நாட்டார்கள் அவர்களை பிடித்து கொன்று அவர்களை ஒவ்வொரு படிக்கட்டுகளில் புதைத்தார்கள். மந்திரவாதிகளுக்கு துணையாக வந்த அந்த காவல் தெய்வத்தையும் மந்திர தந்திர சக்தியால் கட்டினார்கள். அந்த தெய்வமோ அழகரின் அழகில் மயங்கியதால் தான் இங்கிருந்து அழகருக்கு காவல் செய்வதாக சொல்லியது. அதற்கு கூலியாக தினமும் அழகருக்கு செய்யப்படும் அடுத்த ஜாம நிர்மாலை நிவேதனங்களை தனக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. அதற்கு எல்லோரும் சம்மதிக்க இன்றளவும் 18ஆம் படி கருப்பா இருந்து அழகரை பாதுகாத்து வருகிறது. அந்த 18 மந்திரவாதிகளை புதைத்த அந்த 18 படிகளை மீது நின்று காவல் தெய்வமாக நின்று காட்சி தருகிறார் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி. இந்த கதை சொல்லும் கேள்விகள்: கோவில் ராஜகோபுரம் நிரந்தரமாக அடைக்கப்பட்டது ஏன்? ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் அந்த கதவு திறக்கப்படுவது ஏன்? அந்த கதவு திறக்கப்படும் போது சக்கரத்தாழ்வார் மட்டும் அதன் வழியாக வந்து செல்வது ஏன்? இப்படி பல கேள்விகளுக்கு பதிலை இப்போது பார்ப்போம். கோவிலுக்கு திருட வந்தவர்களை வெட்டி கோபுரத்தின் வாசல் படிகளுக்கு கீழே புதைத்ததால் அந்த வாசல் தீட்டுப்பட்டது. எனவே அவ்வழியே தெய்வம் வருவது முறையில்லை. தெய்வம் வராத வழியில் மக்கள் செல்ல அஞ்சுவார்கள். எனவே தான் கோவில் தலைவாசல் அடைக்கப்பட்டது. அதனால தான் அழகர் கோவிலின் ராஜகோபுர வாசலும் வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டு இருக்கு. தெய்வமும் மக்களும் சென்று வர வாசலுக்கு சற்று வடக்கே கோவில் கோட்டை மதில் சுவரை உடைத்து வண்டி வாசல் என்ற பாதை உருவாக்கப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் கதவு திறக்கப்பட காரணம் என்ன? இங்குள்ள கருப்பண்ண சுவாமிக்கு உருவம் கிடையாது. கோபுர வாச கதவில்தான் இவர் இருப்பதாக நம்பிக்கை. எனவே இந்த கதவுகளுக்கு சந்தனம், குங்குமம், கற்பூரம் உள்ளிட்டவை பூசி பூமாலை ஆகியவற்றால் அலங்கரித்து பூஜை செய்வது வழக்கம். கருப்பண்ண சுவாமிக்கு தனி திருவிழான்னு எதுவுமே இல்லை. ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இக்கதவுகளுக்கு சந்தனம் சாற்றி வழிபடுகிறார்கள். ஆடி திருவிழாவில் தினமும் காலையில் மாலையில் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் தேரோடும் வீதி வழியாக வந்து 8 திக்குக்கும் படையலிட்டு வழிபடுகிறார். ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு இருக்கும் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோபுரவாசல் கதவு பிரம்மோற்சவம் காலமான ஆடி மாத பௌர்ணமி என்று தேரோட்ட நாளில் திறக்கப்படும் போது அவ்வாசல் வழியாக சக்கரத்தாழ்வார் வந்து செல்கிறார். அழகரின் பல்லாக்கு கூட இவ்வழியே கொண்டு செல்வது இல்லை. எனவே சக்கரத்தாழ்வாருக்கு மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை இவ்வாசல் திறக்கப்படுகிறது.
சக்கரத்தாழ்வார் மட்டும் அவ்வழியே வந்து செல்ல காரணம் என்ன? இயற்கைக்கு அல்லாத முறையில் இறந்தவர்களின் ஆவி பற்றிய அச்சத்தோடு கூடிய நம்பிக்கைகளுக்காக அவ்விடத்தில் கருப்பசாமி நிலைப்படுத்தப்படுகிறது. திருமாலின் போர் கருவியான சக்கரத்தாழ்வார் மட்டும் இறந்தவர்களின் ஆவி பற்றிய அச்சத்தையும் பகையினையும் வென்று அவ்வழியே செல்ல முடியும் என்பதற்காக அவர் மட்டும் அவ்வழியே செல்கிறார். 18ஆம் படி காவலை தாண்டி எதுவும் உள்ளே செல்ல இயலாது. தினமும் நூபுர கங்கையில் இருந்து அழகருக்கு கொண்டு வரப்படும் தீர்த்தத்தை கருப்பனின் சன்னதியில் வைத்துத்தான் அது தூய்மையாக கொண்டு வரப்பட்டது என்று பிரமாணம் செய்த பிறகுதான் உள்ளே கொண்டு செல்வார்கள். கருப்பனிடம் செய்யும் பிரமாணம் நீதி தெய்வனிடம் சன்னதியில் செய்யும் பிரமாணத்திற்கு இணையானது. தினசரி அழகர் மலை கோவில் பூட்டப்பட்டதும் அந்த கதவின் சாவி 18ஆம் படி கருப்பசாமி முன்னாடி வைத்து விட்டு தான் செல்வார்கள். மறுநாள் காலையில் கருப்பசாமியிடம் சாவியை பெற்று அழகர் கோவிலை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரை நடந்து கொண்டுதான் வருகிறது. சித்திரை திருவிழாவிற்கு வைகை ஆற்றில் இறங்குவதற்காக தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்படும் போது அழகர் அணிந்துள்ள தங்க நகைகள், ஆபரணங்கள் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பண்ணசாமி முன்னாடி படித்து காண்பிக்கப்படும். அதுபோல மதுரைக்கு சென்று திரும்பி வந்த பின்னாடி நகைகள் சரியாக உள்ளதா என பார்த்து கருப்பண்ணசாமி முன்னாடி அந்த பட்டியலை வாசித்த பின்னரே கள்ளழகர் கோவிலுக்கு நுழைகிறார். கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குல தெய்வமாக கொண்டு வழிபட்டு வருகிறார்கள். கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில்தான் பல வழக்குகள் அவர் முன்பு தீர்க்கப்பட்டு வருகின்றன. அநியாயங்களை செய்பவர்களை தண்டிக்காமல் விடமாட்டார் என்பதால் இந்த பகுதி மக்களுக்கு கருப்பண்ண சுவாமி மேல் பயமும் பக்தியும் அதிகம். 18ஆம் படியான் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் கருப்பண்ணசாமியை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அழகர் கோவில் நகைகளை காவல் தெய்வமாக கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கையாக உள்ளது. இதுதான் அழகர் கோவிலுக்கு 18ஆம் படி கருப்பண்ணசாமி காவல் தெய்வமாக மாறிய வரலாற்று கதை. நீங்க அழகர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்க அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.